i <laughs> சாம்பார் சாதம் ரசம் சாதம் தயிர் சாதம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும் இந்த சேனக்கிழங்கு வருல் வறுவல் செய்கிறதுக்கான ஒரு சேனக்கிழங்கு வந்து தோல்லாம் சீவிட்டு தண்ணியில் நல்லா கழுவிட்டு இந்த சைஸில் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன் ஒரு பாத்திரத்துலேருந்து கிழங்கு வரைக்கு தேவையில்லாம் தண்ணி ஊற்றி உப்பு மஞ்சள் தூள்லாம் சேர்த்து கிழங்கு வந்து முக்கால் பாகம் வரைக்கும் நல்லா வேக வச்சு வடிகட்டி எடுத்து வச்சிருங்க ரொம்ப குழைய விட்டுறாதிங்க மிக்ஸி ஜார்ல ஒரு பெரிய வெங்காயத்தை அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருங்க இப்போ அதே ஜாரில் கால் கப் திருணை தேங்காய் சோம்பு மிளகு பூண்டு கருவேப்பில் பாதி தக்காளி தக்காளியெல்லாம் சேர்த்து குறை கொறை அரைச்சி எடுத்து வச்சிருங்க ஒரு கடையில் தாராளமாகவே எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு நல்லா பொறிஞ்சொன்னே அரைச்ச வெங்காயம் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலர் மாற வரைக்கும் வதக்கி அரைச்ச மசாலாவையும் சேர்த்து என்ன பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கிங்க இப்போ கொஞ்சமாக காஷ்மீர் மிளகாத்தூள் தூள் மிளகாத்தூள் மல்லித்தூள் கரம் மசாலாம் சேர்த்து தேர்ட்டி செகண்ட்ஸ் வதக்கிட்டு கிழங்கையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு இப்போ அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிருங்க குறைஞ்சது அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக விடணும் நடுவில் ரெண்டு மூணு தடவை மூடியை திறந்து நல்லா கலந்து விட்டுருங்க இந்த மாதிரி நீங்கள் மூடி போட்டு வச்சு வதக்கினா தான் வந்து நல்ல பொன்னிறமாக இருக்கும் கிழங்கு மசாலாம் நல்லா ஒன்று செஞ்சு இந்த மாதிரி பொன்னிறமாக வந்தோடனே அடுப்பாக பண்ணிருங்க அவ்வளோதாங்க அட்டாசமான டேஸ்ட்டில் சேனக்கிழங்க மருவம் ரெடியாக இருக்குது மறக்காம ட்ரை பண்ணி பாருங்கள்